மக்களே, welcome to Telly Talks. Few minutes back நம்ம தாத்தா சைட்லேருந்து ஒரு அழகான அப்டேட். தாத்தா பாட்டி நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேர், ஆன் ஸ்க்ரீன் பேர் மகாநதியில் நம்ம விக்காவை தொடர்ந்து நம்ம தாத்தா பாட்டியும் கூட, because ஒரு பாசிட்டிவ் வைப் க்ரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வீக்காவுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் அது சேடும் ஷாக்கும் கலந்த மாதிரி ரியாக்ஷனில் பாட்டி இருக்காங்க. தாத்தாவும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதே சேம் கண்டினியூட்டி காஸ்டியூம் தான் இன்னைக்கு எபிசோட் நே சாரி நேற்று எபிசோடெல்லாம் வந்தாங்க இல்லையா. ஒருவேளை விஜய் அண்ட் வெண்ணிலா ரிட்டன் வரும்போது பார்க்குறாங்களா, இல்லை கூட காவேரியும் வரா மாதிரி ஏதாவது எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ ஜஸ்ட் யூகிக்க தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின்மே கேட்டிருந்தாங்க ஒரு ஃபேன் பேஜ், இது வந்து எப்போ எடுத்த ஷூட் அப்படின்னு சொல்லி. அதுக்கு தாத்தா வந்து ஏப்ரல் சிக்ஸ்த் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக தான் வந்து ஷூட் பண்ணி நமக்கு இம்மிடியேட்டாக டெலிகாஸ்ட்டுமே ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு எபிசோடை பற்றி ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்கள்லாம் தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு எபிசோட்லேயே அதுக்கான ஹிண்ட் எல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. விஜய் அண்ட் வெண்ணிலா வந்து இப்போ அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நிவின் அண்ட் காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்படி ஒரு கோஇன்சிடென்ஸ் இருக்கும்போது டீம் வந்து எப்படியும் ஒரே ஹாஸ்பிட்டல் வரா மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ விஜய் வெண்ணிலா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வர போகிறாங்க. இங்கே நிவின் காவேரியோடைய கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு இல்லையா. ஏன்னா நாளையோட ப்ரிவியூலையும் அவங்க பேசுகிற மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைல் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அவங்க இன்னும் வாங்காமல் இருக்காங்க. அண்ட் இங்கே இருந்தவங்க எங்கே அப்படின்னு கேட்கும்போது போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் அண்ட் வெண்ணிலா வரும்போது காவேரி அப்படின்னு கூப்பிடலாம். மேபி காவேரி போயிட்டு ஃபைல் வாங்கும்போது விஜய் அண்ட் வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டல் சீன். கண்டிப்பாக காவேரி வந்து விஜய் கூட வெண்ணிலாவை பார்க்கும்போது அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, பட் கண்டிப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக அவங்க வந்து விஜயை கூப்பிட்டாங்க. அவங்க வந்து மனசுல அவ்வளோ ஒரு எப்படி சொல்றது, அதை சொல்லியே ஆகணும் யார்கிட்டயாவது அப்படின்னு கிடையாது, நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லி ஆகணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் அவங்க இவ்வளோ நாளாக ஏங்கிட்டு இருந்தாங்க. பட் அது நடக்காம போயிடுச்சு. இந்த ஒரு தருணத்துல அந்த இடத்துல வச்சு விஜய் அண்ட் வெண்ணிலாவை பார்க்கும்போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க. கண்டிப்பா வெண்ணிலா வந்து கூட பக்கத்துல இருந்தா அவங்க என்ன நடந்துச்சுன்றதை கூட சொல்ல விட மாட்டாங்க. Because வெண்ணிலாவுக்கு எல்லா ட்ரூத்தும் வந்து விஜய் சொல்லிட்டாரு. அதை தான் வந்து காவேரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம காவேரிக்கு கன்வே பண்ணவே அந்த வெண்ணிலா விட மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இன்னும் நிறைய விஷயங்கள் நேற்று நைட்டு கூட யோசிச்சு, எனக்கு நைட் டைம்ல இந்த மாதிரி யோசிக்கும் போது தான் சில விஷயங்கள்லாம் தோணுமே. வெண்ணிலாவுடைய கோபம் பட்டாங்க இல்லையா, எப்படி விஜய் நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நானா இருந்தால் எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லும் போது அந்த பாயிண்ட்லாம் அவங்களுக்கு சொல்றதுக்கே வந்து ரைட்ஸ் கிடையாது. Because அவங்க விஜய் மேலே ஒரு சின்ன தப்பு கூட கிடையாது. ஏன்னா வீட்டை விட்டு போனது சித்தப்பா பிளாக்மெயிலுக்கு பயந்து வீட்டை விட்டு போனது வெண்ணிலா மட்டும்தான். சப்போஸ் விஜய் தான் வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக அவங்க ஃபைட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக விஜய்க்கு கால் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் எப்படியாவது சொல்லியிருக்கலாம், எப்படியாவது ஒளிஞ்சு மறைஞ்சாவது இந்த விஷயத்த அவங்க கன்வே பண்ணியிருக்கலாம், விஜய் வந்து சர்வ் பண்ணியிருப்பார். பட் இவங்க எந்த ஒரு எஃபர்ட்ஸுமே போடாமல் வீட்டை விட்டு கிளம்பி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இவங்க கோமாக்கு போயிட்டாங்க. அவங்க அப்பவே வீட்டை விட்டு தானே வெளியேறினாங்க, விஜய் வேணான்ற ஒரு மாதிரி தானே. ஸோ ஈவன் மனசு ஃபுல்லாக விஜய் இருந்தாலும் அப்படி ஒரு முடிவாக அவங்க எடுத்துட்டாங்க. எந்த ஒரு தைரியத்தில் வந்து இவங்க கேட்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா விஜய் அதுக்கப்புறம் எவ்வளோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானாரு, எப்படிலாம் வந்து தேடி ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்து எப்படி அவர் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தார் அப்படின்றது தாத்தா பாட்டிக்கு மட்டுமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு ரகட் விஜயா சேஞ்ச் ஆனார். அப்புறம் அவங்க லைஃப்பில் காவேரி என்ட்ரு ஆகி அவர் லைஃபே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரோட மனநிலை விஜய் இல்லாமல் காவேரியாலையும் இருக்க முடியாது, காவேரி இல்லாமல் விஜய்னாலையும் இருக்க முடியாது. ஸோ ஒரு அழகான லவ் வந்து அங்கே பூத்துருச்சு. அதுக்கு வந்து ஒரு குட்டி பாப்பாவுமே கூடிய சீக்கிரம் குட்டி, ஒரு குட்டியா ரெண்டு குட்டியான்னு தெரில, ரெண்டு குட்டின்ற மாதிரி தான் நமக்கு வந்து இபி சைட்ல இருந்து ஹிண்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் நாளைக்கு எபிசோடில் ஒரு பெரிய பூகம்பமே காத்துட்ருக்கு. இப்போதைக்கு ப்ரோமோ கண்டென்ட் வந்து ஓவர் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ மேபி நியூ ப்ரோமோ நம்ம வந்துட்டு இன்னைக்கு டியூஸ்டே நாளைக்கு வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதர்வைஸ் இன்னைக்கு கூட ப்ரோமோ போடுறதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். தாத்தா பாட்டியோடைய இந்த ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஒருவேளை விஜய் வெண்ணிலா மட்டும் தான் வராங்களா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து காவேரியும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு கூட வராங்களா என்னன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. ஸோ எதுவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். அங்கே டீம் என்ன வச்சிருக்காங்கன்றதை நம்ம எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். எதுக்குமே ப்ரிப்பேர்டாக இருங்க. அண்ட் தாத்தாவுடைய அந்த பேக்ரவுண்ட் சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோ வித் the flow அப்படின்னு சொல்லி மகாநதியை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக கூட நர்மதா பாப்பா சொல்லியிருப்பாங்க கோ வித் the flow அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் நம்ம எம்மனை பொறுத்த வரைக்கும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பட் அதெல்லாம் வந்து புஷ்ஷுன்னு ஆகிடும். ஸோ நம்மளுமே வந்துட்டு கோ வித் the ஃப்ளோவாக அப்படியே போய்கிட்டே இருப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.